இந்த பூமியில தாவரங்கள் முதல்ல தோன்றினதா வேறு ஏதாவது உயிரினங்கள் தோன்றினதா என்ற ஒரு கேள்வியை யாராவது நம்மகிட்ட எழுப்பினா நாம் உடனடியாக சொல்வது தாவரங்கள் தான் என்றுதான் சொல்லுவோம். ஆனால் அது உண்மை இல்லை. இந்த பூமியில தாவரங்களுக்கு முன்பே தோன்றிய உயிரினம் சுறா மீன்கள். சுறா மீன்கள் தோன்றி 400 மில்லியன் ஆண்டுகள் கடந்து விட்டன. ஆனால் மரங்கள் இந்த பூமியில் தோன்றி 350 மில்லியன் ஆண்டுகள் தான் ஆகின்றன. அதாவது மரங்கள் தோன்றுவதற்கு 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே சுறாக்கள் தோன்றியிருப்பது ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்குது. டிவோனைன் எரா என அழைக்கப்படும் காலமான 419 முதல் 359 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏஜ் ஆஃப் ஃபிஷஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கிறது. இந்த காலத்தில் தான் சுறா மீன்கள் தோன்றியிருக்கின்றன. கார்போனிஃபெரஸ் எரா, அதாவது 359 முதல் 299 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மரங்கள் பூமியில் தோன்றியிருக்கின்றன. அதேபோல் சுறாமீன்கள் அதிகபட்சமான பரிணாம மாற்றங்களுக்கும் அடையாளமாக இருக்கின்றன. இன்றைக்கு பரிணாம வளர்ச்சியில் மனித உயிர்களுக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய great white shark, உலகின் மிகப்பெரிய மீன் வகையான வேல் shark, டைகர் shark. இன்றைக்கு சுறாக்கள் வியப்பூட்டும் குணாதிசயங்களையும் பெற்றிருப்பதை ஆய்வுகளில் அறிந்து கொள்ள முடிகிறது. சில சுறாக்கள் 100 மைல்களுக்கு அப்பால் இருந்தும் கூட ஒரு உயிரினத்தின் இரத்த வாசனையை உணரக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறது. அவற்றின் ஆயுள் காலத்தில் 30,000 பற்கள் வரை வளர்கிறதாம். வாசனை அறிதல், தெளிவான பார்வை, ஒலிகளை கேட்பது, சுவை, தொடு உணர்வு, அழுத்தத்தை அறிவது என பல்வேறு உணர்வுகளையும் சுறாமீன்கள் பரிணாம வளர்ச்சியில் கொண்டிருக்கின்றன.